Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களை சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுற ரெசிபி ஸ்வீட் பேன் கேக் recipe தான். நாங்கள் இதுக்கு சுருட்டப்பம் என்று தான் சொல்லுவோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சரி, ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு சரி செஞ்சு கொள்ள இயலுமான ஒரு ஈஸி ஸ்நாக்ஸ் ரெசிபியை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு தேங்காய் பானி சுண்டல் செய்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் சீனியை கேரமல் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே மீடியம் ஹீட்டில் அடுப்பை வச்சு சீனி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் ஸ்பூன் எதுவும் யூஸ் பண்ணாமல் கலர் வர வைக்கணும். இப்போ நல்ல ப்ரௌன் கலராக சுகர் கலர் மாறின பிறகு நல்லா கொதிக்கிற தண்ணி அரை கப் மாதிரி ஊற்றி துருவின தேங்காய் 1 கப், 3 டேபிள் ஸ்பூன் சீனி, ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பவுடர் போட்டு தேங்காயில் இருக்கிற தண்ணி வத்த காட்டியும் வச்சா பானி சுண்டல் ரெடி ஆகிடும். இப்போ பேன்கேக் பெட்டர் செய்ய ஒரு முட்டை, 1.5 கப் கோதுமாவு, தேவையான அளவு உப்பு போட்டு தேங்காய் பால் தேவையான மாதிரி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளணும். நான் இந்த பேன்கேக் பெட்டருக்கு முட்டையும் தேங்காய் பாலும் சேர்த்ததோட காரணம் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும் சுட்டித்தான். இந்த ரெசிபியில் பானி சுண்டலுக்கு சீனி போடுறதுக்கு பதிலாக கருப்பட்டியும் சேர்த்துக்கொள்ள இயலும். அப்போ பானி சுண்டல் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அன்றைக்கு கருப்பட்டி இருக்க இல்லை, ஸோ அதனால தான் நான் சீனி மட்டும் ஆட் பண்ணினேன். இப்போ பேனில் கொஞ்சம் பட்டர் சரி ஆயில் சரி பூசி பேட்டரை ஊற்றி பேன்கேக் நல்லா வெந்த பிறகு எடுத்து பானி சுண்டலை வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அவ்வளவு தான், டேஸ்டியான ஸ்வீட் பேன்கேக் ரெடி ஆகிடும்.
அதோடு இந்த பேன்கேக் பெட்டருக்கு முட்டையும் தேங்காய் பாலும் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க வெறும் தண்ணியிலேயே உப்பு கொஞ்சம் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்களும் இந்த ஸ்வீட் பேன்கேக்கை ஒரு தடவை சரி கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களே சந்திக்கும் வரை பாய் பாய்.